ஜோதிட ரகசியங்கள் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆதவன் ஜோதிட நிலைய அழகுராஜா. வணக்கம் நண்பர்களே, நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் பல மடங்கு பெருக. நம்ம வீட்டில் ஏற்கனவே பண செல்வங்கள் இருக்குது. அந்த செல்வங்கள் பணங்கள் பல மடங்கு பெருக வீட்டு வாசலில் அல்லது வீட்டில் ஈசானிய மூலையில் கட்ட வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இது நிலவாசலில் கட்டலாம் அல்லது வீட்டுடைய ஈசானிய மூலையில் கட்டலாம். சரிங்களா? ஓகே. அதில் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சாதாரண ஒரு ஆஃப் ஒயிட்டு துணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஆஃப் ஒயிட் கூட ஒரு இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பச்சை கலர் துணி கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லை இந்த ஆஃப் ஒயிட் கூட மஞ்சள் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? இந்த 3 கலரில் நீங்கள் எந்த துணி வேணாலும் யூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? இதில் நான் ஆஃப் ஒயிட் எடுத்துக்கிறேன். ஏன்னா இந்த ஆஃப் ஒயிட்டு அப்படிங்கிறது இந்த பட்டு வந்து சுக்கிரனுக்குரியது. இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா தனத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போ இதில் நீங்கள் செய்யும்போது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சார் இதை என்ன சார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிள் எளிமையான விஷயம். இதில் கஸ்தூரி மஞ்சளை எடுத்து வைங்க. சரிங்களா? கஸ்தூரி மஞ்சள் 3 மஞ்சள். சரிங்களா? 3 கஸ்தூரி மஞ்சளை எடுத்து வச்சு அதை முதல் நாளே வியாழக்கிழமை தேனில் ஊற போட்டு, சரிங்களா, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தேனில் ஊற போட்டு அந்த கஸ்தூரி மஞ்சளை எடுத்து இந்த துணியில் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். சரிங்களா? ஒரு நெல்லிக்காயை இந்த துணியில் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம் பழம். சரிங்களா? ஒரு நெல்லிக்காய், ஒரு எலுமிச்சம் பழம், 6 அல்லது மினிமம் 3 நாச்சும் கஸ்தூரி மஞ்சள். சரிங்களா? அது 3 நாச்சும் இருக்கணும் கம்பல்சரி. வச்சுட்டு இந்த கஸ்தூரி மஞ்சளை மட்டும் தேனில் ஊற போட்டு அதை எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது மூணையும் ஒன்று சேர்த்து, சரிங்களா, ஒன்று சேர்க்கும்போது உங்களுக்கு எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி வரும். இப்படி வந்துடும். இப்படி வந்ததுக்கப்புறம் இப்படியே பொட்டணமாக கட்டிடுங்க. கட்டிட்டு அதுக்குண்டான ஒரு நூல். ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம நூல் பரிகாரங்கள் சொல்லியிருக்கோம். ஏன் வந்து இதுக்கு முன்னாடியே முந்தைய பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகள் தொல்லைக்கு வந்து கருப்பு கலரில் நூல் சொன்னோம். ஏன் இதுக்கு லைட் ரோஸு பிங்க் கலரில் எடுத்திருக்கோம்? வயலட் நல்லா பாருங்கள், வயலட் கலரில் இருக்கும். இந்த பிங்க்குங்கிறது ஆஃப் ஒயிட்டுங்கிறது சுக்கிரன். அப்போ இந்த நூலில் கட்டும்போது பணம் வந்து அதிகமாக வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இப்போது இப்படி எடுத்துக்கங்க. இப்படி எடுத்து வச்சு இப்படி கட்டி உங்களுடைய நில வாசலில் என்ன நெல்லிக்காய், கஸ்தூரி மஞ்சள் தேனில் ஊற போட்டது, அதை எடுத்து உங்களுடைய நில வாசலில் அல்லது ஈசானிய மூலையில் நீங்கள் கட்டிட்டீங்கன்னா கம்பல்சரி உங்கள் வீட்டில் பண வரவு ரொம்ப நல்லாயிருக்கும். பண வரவு வந்துக்கிட்டே இருக்கும். இது நீங்கள் எப்போல்லாம் பயன்படுத்தலாம்னா வியாழக்கிழமைனா வியாழக்கிழமையில நீங்கள் மாற்றிக்கிட்டே கூட இருக்கலாம், ரொம்ப நல்லது. சரிங்களா? ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாற்றி பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இது அனுபவத்தில் பயங்கரமாக கை கண்டதுன்னு வைங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நம்ம ஏற்கனவே உள்ள கஸ்டமர்ஸ் நிறையா பேருக்கு சொல்லியிருக்கோம். ஒரு சில விஷயம் எப்படி சொல்லியிருப்போம்னா, நம்ம சாதாரணமாக மஞ்சள் பொடியை எடுத்து குருபகவானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க, அந்த மஞ்சளை வந்து குளிக்கிற தண்ணியில் போட்டு யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் பார்த்துட்டு சார் இதெல்லாம் வேலை செய்யுமான்னு சொல்லியிருந்தாங்க. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கண்ணா. செஞ்சு பார்த்து நிறையா பேர் சார் நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் பணம் வர ஓரளவுக்கு இருக்குது அப்படின்னாங்க. அதுக்கடுத்து இது இந்த வீடு இந்த பதிவை வந்து வரக்கூடிய கஸ்டமர்களுக்கு சொல்லியிருந்தோம். அவங்க செஞ்சு பார்த்துட்டு சார் இது ரொம்ப அருமையாக இருக்குது சார், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லட்ச ரூபா வர வேண்டிய அமௌண்ட்டு ஈஸியாக வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்படியேப்பட்ட ஒரு விஷயத்தை இது கொடுக்கும். வராத பணம் வர்றதுக்கும் யூஸ் ஆகும். பணம் வந்து அதை இந்த கட்டினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2.5 மாதத்துக்குள்ளே அவங்க லோ லெவலில் இருந்தவங்க நல்ல லெவலுக்கு மாறிட்டாங்க. அப்படியேப்பட்ட ஒரு விஷயங்கள்லாம் இதில் நடக்கும். அதனால் இந்த மாதிரி கட்டுங்க. பணம் பல மடங்கு உயர இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஏதேனும் சந்தேகம் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கூப்பிடுங்க. நம்முடைய அலுவலகம் சென்னை மற்றும் திருப்பூர் 2 இடத்துல இருக்குது. உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கூப்பிடுங்க. வகுப்புகள் ஏதேனும் கற்றுக்கணும் ஒரு போட்டால் ஜோதிட வகுப்பு, பரிகார வகுப்பு ரெண்டுமே நடத்திட்டு இருக்கேன். நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்பு ஏதேனும் விருப்பப்பட்டீங்கன்னா அதை ஸ்க்ரீனில் நம்பர் கூப்பிட்டு உங்களுடைய பெயரை பதிவு பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.